Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல நிலா ஆபீஸ்ல லஞ்ச் டைம்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டாரட்டுக்கு, இன்னைக்கு கிருத்திகை, அதனால யாரும் நான்வெஜ் என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம சோழன் நிலாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ கூட்டுறவர் தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டை அவர் மேலே தள்ளி விட்டுறாரு, அதுவும் நான்வெஜ் சாப்பாட்டை. இதனால் கோவப்பட்டு அந்த கூட்டுறவரை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த சோழன் வந்து பார்த்தீங்கன்னா நிலாவை தான் திட்டுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டு ஆபீஸுக்குள்ளாரே கிளம்பி வந்து பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்றாப்புல நம்ம சோழன். நிலாவுக்கு ஒரே ஷாக்கிங் ஆயிடுது. அதுக்கப்புறம் எப்படியோ சோழனை திட்டி அங்கேருந்து வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா அந்த ஆபீஸில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா மன்னிப்பு கேட்கறது வந்து ரொம்பவுமே கொடுமையான கொடுமை. ஸோ இந்த சோழனும் ரொம்ப ஓவராக தான் போகிறாப்புல. இப்படியே போணுச்சுன்னா என்ன நடக்கும்னு தான் தெரியல. இப்போனாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் பாசம் வர்ற மாதிரி இருக்குது. அதையும் இந்த சோழன் கெடுத்துக்குவாப்லையாட்டுக்கு. இந்த பக்கம் எதை காமிக்கிறாங்க அப்படின்னா நம்ம பாண்டியனை காமிக்கிறாங்க. நம்ம பாண்டியனை பார்க்கறதுக்கு வணக்கம் போல நம்ம வானதி வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் எப்பயும் போல நக்கலாக பேசுவாங்க இல்லையா, நீங்கள் சரி பண்ணி கொடுத்த பைக்கு ஓடவே மாட்டேங்குது, அதை வீட்லேயே விட்டுட்டு வந்துட்டேன், நான் என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போகணும், அதனால் நீங்கள் தான் வந்து என்னைய விடணும் அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு விடணும்னு கேட்க, நீங்கள் ஒழுங்காக பைக்கை ரிப்பேர் பண்ணி இருந்தால் அதுலேயே நான் போயிருப்பேன்ல, இப்போ இதுக்கு காரணமே நீங்கள் தான், அதனால் நீங்கள் தான் வந்து விடணும் அப்படின்னு எப்படியோ பாண்டியனை வற்புறுத்தி பாண்டியன் கூட பைக்கில் ஏறி போயிடுறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பாண்டியனை டைட்டாக கட்டி பிடிச்சிக்கிட்டு இப்படி தான் வருவேன் அப்படின்ட்டு போகிற அப்படியே போகிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் நிலா வழக்கம் போல் வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே சோழன் வந்த உடனே பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாரு வாருன்னு வாரிடுறாங்க. நீங்கள் யார் வந்து இப்படி பேசுகிறதுக்கு, இப்போ தான் வேலைக்கு சேர்ந்து நாலு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து இப்படி பண்ணி வச்சிட்டீங்க, உங்களால் நான் ஆஃபீஸில் அவமானப்பட்டு போயிட்டேன், எல்லாரும் காலையும் விழுவாத குறையாக நான் மன்னிப்பு கேட்டேன், எதுக்காக இப்படி பண்ணுனீங்க, யாரோ யாரையோ திட்டினா நீங்கள் எதுக்கு வந்து இங்கே ஆஃபீஸில் கத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி சும்மா போயா வாயான்னு பிடிச்சி திட்ட சோழனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ எதுவுமே தெரியாமல் நம்ம பாண்டியன் வந்து வந்து பார்த்திங்கன்னா பேசி சோழனை கிண்டல் பண்ண, அங்கே பாண்டியனுக்கும் சோழனுக்கும் வழக்கம் போல் அடித்தட சண்டை தான். அந்த வெறியில் அப்படியே நம்ம சோழன் வெளியில் வந்தால் இங்கே நடேசன் வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாப்புல நம்ம சோழனை. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.